நம்ம biggboss season 9ஓட முதல் போட்டியாளரே நம்ம வாட்டர் மெலான் ஸ்டார் திவாகர் தான். இந்த ஆளை போய் ஏன்டா செலக்ட் பண்ணீங்க, அதுவும் ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட்டா ஏன்டா செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் குழம்பி போயிருக்கும் பொழுது இவர் இதுக்காக தான் செலக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. யூஸ்வலாவே இவர் பொது வெளியில லூசுத்தனமா பேசுவாரு, சர்ச்சைக்குரிய வகையில வந்து பேசிக்கிட்டு இருப்பாரு, கிறுக்குத்தனமா ஆக்டிங்லாம் பண்ணி காட்டிக்கிட்டு இருப்பாரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவரை போய் ஏன்டா செலக்ட் பண்ணீங்க, பிக் பாஸ் ஒருவேளை ஃபேக் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு தான் விஜய் சேதுபதி என்ன சொன்னார்னா, யூஸ்வலா ஒரு போட்டியாளரை நாங்கள் செலக்ட் பண்ணும்போது அவருக்கு நிறைய டெஸ்ட், இன்டர்வியூ எல்லாம் வச்சு தான் செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி நம்ம வாட்டர் மெலான் ஸ்டார் திவாகருக்கு வச்ச டெஸ்ட்ல எல்லாத்துலயும் அவர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. பர்டிகுலரா அவரோட பிசியோதெரபி ஃபீல்டு பத்தி நிறைய கேள்வி கேட்டுருக்காங்க, அது எல்லாத்துக்கும் அற்புதமா ஆன்சர் பண்ணாராம். அதனால தான் நாங்கள் செலக்ட் பண்ணோம், சும்மாலாம் செலக்ட் பண்ணல அப்படின்ட்டு விஜய் சேதுபதி சொன்னாரு. நம்ம வாட்டர் மெலான் ஸ்டாரை உள்ள அனுப்புறதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி அவருக்கு நிறைய அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம வாட்டர் மெலான் ஸ்டார் என்ன பண்ணாரு தெரியுமா? நான் வேணா ஒரு காட்சிக்கு நடிச்சு காட்டவா சார் அப்படின்னு கேட்டாரு. அப்ப நம்ம விஜய் சேதுபதி கரெக்டான டைமிங்ல இதைத்தாங்க நான் வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. ஒரு வழியா வாட்டர் மெலான் ஸ்டார் உள்ள போயிட்டாரு. என்னென்ன காமெடி பண்றாருன்னு பொறுத்து தாங்க பார்க்கணும்.